ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே தேசிய அதிவிரைவு சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்காக ஏரிகளில் இருந்து கிராவல் மண், ஜல்லி மற்றும் மூலப்பொருட்களை கனரக வாகனங்களில் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கனரக வாகனங்கள் கிராமப்புற சாலைகளின் வழியே செல்வதால் சாலைகள் மிகவும் சேதமடைந்துள்ளதாகவும், தார் சாலைகள் அனைத்தும் மண் சாலைகளாகவும் குண்டும் குழியுமாக சாலைகளாகவும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் சில கிராமங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆதலால் விவசாயிகள், பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வியாபாரிகள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் விரைவு சாலை பணிக்காக ஏரிகளில் இருந்து எடுக்கப்படும் மண் அரசு அறிவித்த அளவை விட அளவுக்கு அதிகமாக மண் எடுக்கப்படுவதால் ஏரிகளில் பல அடி ஆழங்கள் உருவாகி படு பயங்கரமாக காட்சியளிக்கின்றனர். இதனால் ஏரிகளில் உள்ள நீரில் கவனக்குறைவால் பொதுமக்கள் இறங்கினாலும் அல்லது கால்நடைகள் இறங்கினாலும் உயிரிழக்கும் ஆபத்தான சூழல் அமைந்துள்ளதாகவும், அதேபோல் விவசாயத்திற்கு செல்லும் ஏரி நீர்ப்பாசன கால்வாய்கள் ஆங்காங்கே துண்டிக்கப்பட்டுள்ளதால் விவசாயத்திற்கு ஏரியிலிருந்து தண்ணீர் வருவதை தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே அதிகாரிகள் ஆய்வு செய்து பழுதடைந்துள்ள சாலைகள், கால்வாய்களை சரி செய்து அளவுக்கு அதிகமான மண் எடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் நெமிலி வட்டாட்சியர் பாலசுந்தரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
நெமிலி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருமால்பூர் முதல் மகேந்திரவாடி வரை செல்லும் சென்னை டு பெங்களூர் விரைவு சாலையினுடைய பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்பணிகளால் இப்பகுதியினுடைய விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதே போல இங்குள்ள கிராம சாலைகள் அனைத்தும் இந்த விரைவு சாலை பணியினால் எடுத்துச் செல்லப்படும் கனரக வாகனங்களால் முழுவதும் பழுதடைந்து போக்குவரத்திற்கு முற்றிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், விவசாயிகள் அனைவரும் கடந்த 1.5 ஆண்டு காலமாக முழுவதுமாக பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். அதே போல விவசாயங்கள் நிலங்கள் அனைத்தும் வரத்து கால்வாயின்றி சுமார் 20 கிலோமீட்டர் வரை சாலையின் இருபுறங்களிலும் விவசாயம் செய்ய முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் விவசாயிகள் உள்ளனர். போக்குவரத்து அந்த வரத்து கால்வாய்கள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் விவசாயம் செய்வது மிகவும் கேள்விக்குறியாக உள்ளது. அதே போல விவசாய இடுபொருள்களை கொண்டு செல்வதில் அங்கு அந்த சர்வீஸ் சாலைகள் ஏதும் இன்றி விவசாயிகள் தலையில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பாக விவசாயத்தை எவ்வாறு தலையின் மீது சுமந்து விவசாயம் செய்தார்களோ அதே நிலைக்கு பின் தள்ளப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து நாம் அரசிடம், இந்த மாவட்ட நிர்வாகத்திடமும் பல்வேறு கோரிக்கைகளை கடந்த 1.5 ஆண்டு காலமாக உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற குழுவின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பல்வேறு அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டும் இதுவரை அந்த டிபி ஜெயின் நிறுவனத்திடமிருந்தோ அல்லது மாவட்ட நிர்வாகத்திடமிருந்தோ இப்பராமரிப்பு குறித்து எவ்வித பதிலும் இல்லை. எனவே இது குறித்து நம்முடைய வட்டாட்சியர் அலுவலகத்திடம் இன்று முறையீடு செய்துள்ளோம். எனவே அவர் விரைவில் இதற்குண்டான தீர்வுகளை தரவுள்ள என்று கூறியிருக்கிறார். எனவே வருங்காலத்தில் இந்த டிபி ஜெயின் அவர்கள் ஏரிகளை நீர்வரத்து இல்லாமல் மதகின் வழியே ஒரு சொட்டு தண்ணீர் கூட இந்த பாசனத்திற்கு இல்லாமலும் வாட்டர் மேனேஜ்மெண்ட் முழுவதுமாக டெட் லெவல் ஸ்டோரேஜுக்கு சென்றுள்ளது. எனவே இது குறித்தும் நாங்கள் பொதுப்பணித்துறையிடமும் பல்வேறு முறை கோரிக்கை வைத்தோம். அவர்களும் இதுவரை செவிசாய்க்கவில்லை. மேலும் இங்கே மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை என்பது முற்றிலும் 100 மடங்கல்ல, 100 மடங்கிற்கு மேல் 1000 மடங்கு, 2000 மடங்கு என்று சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவ்வாறு கனிம வளங்கள் இங்கே முறையாக பயன்படுத்தாமல் முறையின்றி பல்வேறு மணல், கிராவல் மண் இங்கு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. 3 துறைகளும் வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் புவியியல் துறை, ஏடி மைன்ஸ் போன்ற 3 துறைகளுமே இதற்கு யாரும் சரியான பதிலளிக்காமல் இந்த நிர்வாகம் மூன்றுமே அந்த தனியார் நிறுவனமான டிபி ஜெயினுக்கு உடந்தையாக உள்ளது என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இதற்கு தீர்வாக இந்த 20 கிலோமீட்டர் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பகுதிக்குட்பட்ட திருமால்பூர் முதல் மகேந்திரவாடை வரை செல்லும் இந்த விரைவுச்சாலையின் இருபுறமும் உள்ள விவசாயிகளுக்கும், அதேபோல் இந்த சுற்று பகுதியில் 34.5 கிலோமீட்டர் கிராம சாலைகள் பழுதடைந்துள்ளது. அது குறித்தும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.